அரியலூர் மாவட்டத்தில் ஒரே இடத்தில் மாட்டுப் பொங்கல் வைத்து கொண்டாடிய கிராம பொதுமக்கள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கோட்டைக்காடு கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு கோட்டைக்காடு மாரியம்மன் கோவில் முன்பாக மாடு வைத்திருக்கும் பொதுமக்கள் ஒன்று கூடி ஒரே இடத்தில் சேர்ந்து பொங்கலிட்டனர். அப்போது பொங்கல் பொங்கிய பின்பு பொங்கலோ பொங்கல் என குலவை சத்தமிட்டனர். அதனைத் தொடர்ந்து விநாயகர், அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு பன்னீர் மற்றும் திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து ஆராதனைகள் நடைபெற்றன. பிறகு அலங்கரிக்கப்பட்டிருந்த மாடுகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது. இதில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மு. ஞானமூர்த்தி, வார்டு உறுப்பினர் ரவிச்சந்திரன், ஆறுமுகம், அகத்தியர், ராமச்சந்திரன், ராமலிங்கம், குமார், ராஜ்குமார், வழக்கறிஞர் ஆனந்தராஜ், இளங்கோவன், மனோகரன், உதயசூரியன், செல்வராசு, கொளஞ்சி, அருணாச்சலம் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி பொங்கல் வைத்து கொண்டாடினர்.
சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று வள்ளுவன் சொன்னான். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் கோட்டைக்காடு கிராமத்திலே கோட்டைக்காட்டை சார்ந்தவர்களும் இங்கிருந்து புலம்பெயர்ந்து பக்கத்து கிராமங்களிலே வசிப்பவர்களும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து மாட்டுப் பொங்கலை இங்கே நாங்கள் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மனிதனுடைய உயிர் வாழ மனிதன் உயிர் வாழ உணவு தேவை. அந்த உணவை உருவாக்குவதற்கு மனிதனாக துணையாக இருப்பது மாடுகள். அந்த மாடுகளுக்கு இன்றைக்கு படையல் வைத்து அவர்களுக்கு மாடுகளுக்கு நாங்கள் வணக்கத்தையும் நன்றியையும் விவசாயிகள் தரப்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் ஐயன் திருவள்ளுவர் பிறந்த நாளான இன்று இந்த நிகழ்வு எங்களுக்கு இந்த கிராமத்திலே கூடி சிறப்பாக நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சி எடுத்து கிராமத்திலே உள்ள பெரியவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இதை ஒன்று கூட்டி பக்கத்திலே இருக்கக்கூடிய கிராமங்களிலே இருந்து இங்கே இருந்து புலம்பெயர்ந்தவர்களை எல்லாம் அழைத்து இந்த பொங்கல் விழாவை நடத்த நடத்தி கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டும் இதை போல் நடத்தினோம், இந்த ஆண்டும் இதை போல நடத்தி கொண்டிருக்கிறோம், அடுத்த ஆண்டும் இதை போல நடத்துவோம். இந்த சந்திப்பானது வெளியூரிலே இருக்கக்கூடிய மக்கள் வேறு வேறு திசைகளிலே இருந்தாலும் இதை போன்ற ஒரு பொங்கல் விழாவிலே, இதை போன்ற நல்ல நாளிலே ஒன்றாக கூடிய கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பொங்கல் திருநாளிலே எங்களுக்கு அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே கோட்டைக்காடு கிராமத்தின் சார்பிலே கோட்டைக்காட்டு மக்களுக்கும், இங்கிருந்து புலம்பெயர்ந்து வர முடியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கும், உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழ் உர உண உணர்வாளர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானமூர்த்தி, தலைமை ஒருங்கிணைப்பாளர், உலக திருக்குறள் கூட்டமைப்பு.